Pandiyan Store சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அங்கே வீட்டுக்கு போன குமாரை வீட்டில் உள்ள அப்பத்தா, ராஜியோட அம்மா, குமாரோட அம்மான்னு எல்லாருமே நிற்க வச்சு திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே குமார் சொல்கிறாரு, என் மேலே எந்த தப்புமே இல்லை, வேணும்னே ராஜி இப்படி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு போய் சொன்ன உடனே இங்கே முத்துவேல் ரொம்ப கோவமாக குமாரை பலார்னு ஒன்று வைக்கிறாரு. யாரை பார்த்து என்னடா சொல்லிட்டு இருக்க? அவள் பொய் சொல்கிறதா இருந்தா இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நம்மளை அவமானப்படுத்தணும்னு இப்படி ராஜி பேசவே மாட்டா. ஏதோ ஒரு முறை ராஜி தப்பு பண்ணதென்னவோ உண்மைதான், அதுக்காக மறுபடியும் மறுபடியும் அவள் அப்படியா செஞ்சிட்ருப்பா? நீ செஞ்ச தப்பை முதல்ல மறைக்கிறத நிப்பாட்டிட்டு இனியாவது திருந்தி வாழு, அப்பதான் உனக்கும் நல்லபடியாக கல்யாணம்னு ஒன்று நடக்கும் அப்படின்னு ரொம்ப கோவமாகவே முத்துவேல் ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்து தாங்க முடியாத சக்திவேலும், என்ன இந்த அண்ணன் மனசு மாறுற மாதிரி இந்த ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, இந்த குமார் என்ன அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டான், இந்த ராஜியும் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களும் எம்புட்டு பெரிய பிரச்சனை பண்ணி நம்மளை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தினாங்க, அதுக்காக என் பையன் பண்ணது சரிதான்னு இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க. அதுக்காக பாண்டியன் தான் வெளுத்து வாங்கினாருன்னா என் அண்ணனும் பாண்டியன் மாதிரியே இந்த குமாரை பலார் பலார்னு வச்சுட்டுல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே அப்பாத்தா குமாரை கூப்பிட்டு, டேய் என்னதான் இங்கே ராஜி தப்பு பண்ணியிருந்தாலும் அவளால் நம்ம குடும்பம் அவமானப்பட்டிருந்தாலும் பாண்டியன் வீட்டில் ராஜியை மகாராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க, அதனால் ராஜியை பற்றி கவலைப்படாத, உன் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக முன்னேறணும், நல்லா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னா கொஞ்சம் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்யாமல் அமைதியாக இருடா, அப்பாத்தா சொல்கிறத கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே உடனே குமாரும், ஆமாம் நான் பண்ண தப்பை மட்டும்தான் எல்லாரும் சொல்லி சொல்லி காட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் கோமதி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, பாத்தியா கோமதி, இங்கே ராஜியோட அப்பா சித்தப்பா குமாருன்னுட்டு என்னை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா இந்த ராஜி பிள்ளைக்கு தாங்க முடியல, நான் யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள அவங்க அப்பா வீட்டில் உள்ளவங்க யாரும் எதுவும் பேசிடக்கூடாதுன்றதுக்காக குமாரை பற்றி உள்ள உண்மை எல்லாத்தையுமே சொல்லி எல்லார் முன்னாடியும் அவங்க குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு என்ன தலை நிமிர வச்சுட்டா. ராஜி என்னதான் நம்ம வீட்டுக்கு எனக்கு பிடிக்காத ஒரு நிலையில வந்து இருந்தாலும் நல்ல மருமக அப்படின்னு நிரூபிச்சிட்டால அப்படின்னு சொல்ல, அதுக்கு கோமதியும், வேற ராஜி என்ன என் அண்ணன் வீட்டு பொண்ணு தானே, என்ன மாதிரி தான் அவளும் இருப்பா. ராஜிக்கு அவள் அப்பா வீட்டில் இருக்கிறவங்கள விட நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் முக்கியம்னு தெரிஞ்சுதாங்க எல்லா விஷயத்தையும் மறைச்சி இப்போ சரியான சமயம் வரும்போது உண்மையை சொல்லி அவங்கள தலை நிமிர விடாமல் அவமானப்படுத்திட்டா பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் குமார் செஞ்சது மட்டும் என்னங்க சாதாரண விஷயமா, ஆனாலும் இங்கே சரவணனோட கல்யாணம் நடக்கும்போது குமார் இப்படி செஞ்சிருந்தான் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கும்போது அப்போ எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு மீனா ராஜியும் எவ்வளோ அமைதியாக இருந்திருக்காங்க பார்த்தீங்களா. இப்படிப்பட்ட பொண்ணுங்க நம்ம வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு நாம தாங்க கொடுத்து வச்சிருக்கணும். இனியாவது ராஜி மீனாவை புரிஞ்சு நடந்துக்கோங்க, ஆமாங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே பாண்டியன், கோமதி அப்புறமா பேசிக்கலாம், எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, கடையிலையும் வேலை பார்த்துட்டு வந்து இங்கே வீட்டில் இம்புட்டு பெரிய பிரச்சனை, இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தான் சரிப்பட்டு வரும், எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலையில் சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் கோமதி யோசிக்கிறாங்க, ராஜி ஏற்கனவே ரொம்ப கோவப்பட்டுட்ருக்கா, அவள் ஏற்கனவே டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த என் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்படுறா, அப்படி நான் சொல்லலைன்னா நான் தான் இந்த ராஜிக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன்ற விஷயத்த எல்லார் முன்னாடியும் சொல்லிடுவா, அப்புறம் என் வீட்டுக்காரர் என்னை சும்மாவே விட மாட்டார், எப்படியாவது இந்த உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க கோமதி. நாளைக்கு காலையில் சீக்கிரமாகவே இதை முதல்ல சொல்லிடணும், இல்லைன்னா ராஜி ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவா அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே மயிலும் சரவணனும் பேசிகிட்டு இருக்கும்போது மயில் சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க ராஜிக்கு எவ்வளோ தைரியம்னுட்டு, இங்கே நம்ம கல்யாணத்துக்காக அவள் எம்பிட்டு பெரிய விஷயத்த மாமா கிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்கான்னுட்டு, அது மட்டும் இல்லாமல் ராஜியால் இந்த ராஜியோட அப்பா சித்தப்பா அண்ணன் எல்லாருமே எவ்வளோ அவமானப்பட்டு நின்னாங்கல்ல, இன்னைக்கு தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னு சொல்ல, அதுக்குடனே சரவணனும் ராஜியோட நல்ல மனசு உனக்கு இப்பயாவது புரியுதா, நம்ம கல்யாணம் நின்றக்கூடாதுன்றதுக்காக தான் அங்கே குமார் செஞ்ச எல்லா விஷயத்தையுமே மறைச்சிட்டு இங்கே எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு இவ்வளோ நாள் பொறுமையாகவே அந்த விஷயத்த சொல்லாமல் இருந்திருக்கா. ஆனால் குமாரை சும்மா விட்டுருக்கவே கூடாது, அப்பாவும் அம்மாவும் தடுக்க போய் தான் நாங்கள் எல்லாரும் சும்மா விட்டோம், என்னைக்கா இருந்தாலும் அந்த குமாருக்கும் சக்திவேலுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராஜி பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, கதிருக்கு ராஜி மாதிரி ஒரு பிள்ளை மனைவியாக கிடைக்க கதிர் தான் கொடுத்து வச்சிருக்கணும். பார்த்தல எங்கள் அப்பா எந்த ஒரு இடத்துல தலை குனிஞ்சு நின்னாரோ அவமானப்பட்டாரோ அதே இடத்துல ராஜி உண்மை எல்லாத்தையும் எல்லார் முன்னாடியும் சொல்லி அவங்க குடும்பத்தையே தலை குனிய வச்சுட்டா, அவமானப்படுத்திட்டா. ராஜி ரொம்ப நல்ல ஒரு பொண்ணு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் இங்கே மயிலை யோசிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ராஜி ஏதோ டியூஷன் விஷயத்தை பற்றி கோமதி அத்தைக்கிட்ட சொன்னாலே, நம்ம கண்டிப்பாக நான் டியூஷன் எடுத்து தான் ஆவேன், நீங்கள் மாமா கிட்ட சொல்லியே ஆகணும்னுட்டு. ராஜி தைரியமான பிள்ளை தான், ஆனாலும் மாமா பேச்சை மீறி டியூஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாளே, அப்படி டியூஷன் எடுக்க போனால் கண்டிப்பாக மாமாவுக்கு அது பிடிக்காது. இன்னும் என்னென்ன பிரச்சனையை ராஜி வந்து உருவாக்க போகிறாளோ, ராஜியால் என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போகுதோ தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க தங்கமயில். இங்கே கதிர் ராஜிக்கிட்ட, ராஜி என்னதான் இருந்தாலும் இப்படி உன் அண்ணன் செஞ்சான் அப்படின்ற உண்மையை நீ முன்னாடியே சொல்லியிருந்தா அந்த குமாரை நான் சும்மாவே விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே ராஜியும், அதுக்காக தான் உன்கிட்ட நான் அந்த உண்மையை சொல்லவே இல்லை. ஏற்கனவே இங்கே சரவணன் மாமாவுக்கு கல்யாணம் நடக்க தள்ளி தள்ளி போனதால் பாண்டியன் மாமா எவ்வளோ மனசு வேதனைப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த கல்யாணம் நடக்காமல் இந்த பிரச்சனை மூலமாக உங்கள் அண்ணனோட கல்யாணம் வந்து தள்ளி போயிருந்ததுன்னு வையேன், மாமா ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாங்க. அதனால தான் நானும் மீனாக்காவும் பேசி வச்சுக்கிட்டு இந்த விஷயம் இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் குமாராக இருக்கட்டும் என் சித்தப்பாவாக இருக்கட்டும் பேசுகிறது எதுவுமே சரியில்லை. மறுபடியும் மாமாவையும் நம்ம குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சா நான் சும்மா விட்டுருவேனா? இப்பயாவது புரிஞ்சுக்கோ, எனக்கு என் அப்பா குடும்பத்தை விட இங்கே உங்கள் குடும்பம் தான் முக்கியம், அதனால தான் இந்த உண்மையை சொன்னேன். என் அண்ணன்னு கூட பார்க்காம எல்லாருக்கும் இந்த உண்மை தெரியட்டும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கதிர் சொல்கிறாரு, நீ உண்மையாகவே என் குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே நேசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ரொம்ப நன்றி ராஜி. நான் கொஞ்ச நாள் உங்ககிட்ட பேசாமல் இருந்தேன். உன்னால தான் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் எங்கள் அப்பாவை அவமானப்படுத்திட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், அந்த பிரச்சனைக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இனி உன் அப்பாவாக இருக்கட்டும், சித்தப்பா, உன் அண்ணன்னு எங்கள் வழிக்கு வரவே மாட்டாங்க. அப்படி வந்தால் உங்கள் அண்ணனை நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல எங்கள் ராஜி ஏதோ மனசு மாதிரி என்கிட்ட இங்கே கதிர் சந்தோஷமாக பேசினா சரிதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல் தங்கமயில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு சமையல் வேலை எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. மீனா ராஜின்னு இவங்க ரெண்டு பேரும் கோலம் போட்டுட்ருக்காங்க. அந்த பக்கமாக வந்த கோமதி, இன்னைக்கு எப்படியாவது என் வீட்டுக்காரர்கிட்ட ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயத்தை பற்றி சொல்லிடணும், அப்படி இல்லைன்னா இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை மறுபடியும் வந்துடக்கூடாதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அங்கே வந்த கோலம் எல்லாத்தையுமே போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்த ராஜியும் இங்கே கோமதியை மெதுவாக அங்கே கிச்சனுக்கு பக்கத்தில் கூட்டிகிட்டு போயிட்டு, அத்தை நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, நான் கண்டிப்பாக டியூஷன் எடுக்க போவேன், நான் எந்த தப்பும் செய்யலைன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது டியூஷன் எடுக்கவே கூடாதுன்னு மாமா சொன்னதில் எனக்கு எந்த ஈடுபாடுமே இல்லத்த. கண்டிப்பாக உங்கள் பையனுக்காக இல்லைனாலும் எனக்காக நான் டியூஷன் எடுத்தால் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். யார்கிட்டேயும் பணத்துக்காக நான் கையேந்தி நிற்க விரும்பலத்த. அதனால தான் சொந்தமாக சம்பாதிச்சு அந்த பணம் என்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறத புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோமதியும், ஏ இருடி ராஜி, இப்போ தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளே மறுபடியும் நான் ஏதாவது சொல்ல போய் உன் மாமா கோவப்பட்டுட்டாருன்னா நான் என்னடி பண்ணுறது, உன்னை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியல அப்படின்றாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது த, நீங்கள் தான் மாமா கிட்ட சொல்லி புரிய வைக்கணும், நான் டியூஷன் எடுக்க போகிறதுக்கும் நீங்கள் தான் பர்மிஷன் வாங்கி கொடுக்கணும் த அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கிச்சனில் நின்று கேட்டுகிட்டே இருந்த தங்கமயில் யோசிக்கிறாங்க, ராஜி கிட்ட எவ்வளவோ மாமா எடுத்து சொல்லியிருக்காங்க டியூஷன் எடுக்க போக வேண்டான்னுட்டு. அப்படி இருக்கும்போது எதுக்காக ராஜி கண்டிப்பாக போகணும், பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறா? ஏற்கனவே என் வீட்டுக்காரர் சரவணன் கிட்ட கொஞ்சம் பணம் தேவைன்னு கேட்டதுக்கு நீ பேசாமல் மீனா மாதிரியும் இங்கே படிச்சுட்ருக்க ராஜியும் எப்படி வேலைக்கு போவா, நீயும் வேலைக்கு போறியான்னு கேட்டுட்டாரு. இப்போ ராஜி மறுபடியும் டியூஷன் எடுக்க போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சாச்சுன்னா கண்டிப்பாக இங்கே பாண்டியன் மாமாவாக இருக்கட்டும் சரவணன் மாமாவாக இருக்கட்டும் நீயும் படித்த படிப்புக்கேற்ற வேலைக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லிடுவாங்களே, அப்போ நான் என்ன பண்ணுறது? ராஜியை எப்படியும் இந்த டியூஷன் எடுக்க விடாமல் தடுக்கணும். அதுக்கு கோமதியத்தை இந்த விஷயத்த பாண்டியன் மாமா கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடியே எல்லார் முன்னாடியும் நானே இந்த உண்மையை சொல்லணும். பாண்டியன் மாமா எப்படியும் டியூஷன் எடுக்க போக வேண்டாம் அப்படின்னு தான் ராஜிக்கிட்ட சொல்லுவாங்க. இதன் மூலமாக ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா என்னையும் இனி வேலைக்கு போன்னு சரவணன் மாமா சொல்ல மாட்டாங்க. அதனால் கோமதியத்தை இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடி நான் தான் ஏதாவது செஞ்சாகணும். இதன் மூலமாக எனக்கு நல்ல பேரும் கிடைக்கும், யாரும் என்னை வெளியில் வேலைக்கு போகவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு யோசனை பண்ண தங்கமயில் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. காலையில் பாண்டியன் பேப்பரெல்லாம் படிச்சுட்டு, கோமதி ரொம்ப நேரமாகுது, சீக்கிரமாக சாப்பாடெல்லாம் எடுத்து வை, நான் கடைக்கு வேற கிளம்பணும் அப்படின்னு சொல்ல, இங்கே காலேஜுக்கு ரெடி ஆகிட்டு இருந்த ராஜியாக இருக்கட்டும், கதிர், அப்புறம் மீனா, செந்தில்னு எல்லாருமே சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிளில் உட்காடுறாங்க. அந்த சமயம் கோமதி தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் ராஜி கோமதியை பார்த்து செய்கை காமிக்கிறாங்க. அத்தை சொல்லுங்க அத்தை, நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை எல்லா உண்மையவும் நானே சொல்லட்டுமா அப்படின்னு கேட்க, பொறுமையாக இருடி ராஜி, நான் பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே அங்கே வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பழனி ஆரம்பிக்கிறாரு. ஏன்பா ராஜி, என்னதான் இருந்தாலும் நேற்று பேசின பாரு பேச்சு, என் அண்ணன்க ரெண்டு பேருமே அப்படியே நடுங்கி போயிட்டாங்க போ. நீ பேசின பேச்சுக்கு முன்னாடி அந்த குமாரால் ஒன்றுமே பண்ண முடியல. நீ பேசுனது தாம்மா சரி. எப்பயுமே மச்சான் அவமானப்படுத்தணும்னு நினச்ச உன் அப்பாவும் உன் அண்ணன் உன் சித்தப்பான்னு இனி நம்ம வழியில் வரவே மாட்டாங்க. பார்த்தீங்களா மச்சான், ராஜிக்கு எம்பிட்டு தைரியம்னுட்டு எல்லாத்தையுமே துணிச்சலாக வந்து எதிர்கொண்டு எவ்வளோ அழகாக பேசினான்னுட்டு. ஆனால் இந்த உண்மையை முன்னாடியே சொல்லியிருக்கலாம். இத்தனை நாள் கழிச்சு இந்த பாண்டியன் மச்சாங்கிட்டையும் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கணும்னு இருந்திருக்கு, வேற என்ன அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த தங்கமயிலும் இங்கே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், ராஜிக்கு ரொம்பவே துணிச்சல் அதிகம்தான், அதனால தான் ராஜி இன்னொரு முடிவையும் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்ன இந்த தங்கமயில் ராஜியை பற்றி ஏதோ சொல்ல வராளே அப்படின்னு கோமதி திரு திருன்னு முழிக்க, உடனே மீனாவாக இருக்கட்டும் ராஜின்னு எல்லாருமே தங்கமயிலே பார்க்குறாங்க.
குமார்.
உடனே தங்கமயில் ராஜிக்கிட்ட, என்ன ராஜி நீ சொல்ல வேண்டியதானே மாமா கிட்ட, மாமா எனக்கு டியூஷன் எடுக்க போக ஆசையாக இருக்குது, நீங்கள் சொன்னீங்கன்னா நானே இப்போ உடனே டியூஷன் எடுக்க போயிடுவேன்னுட்டு, நீ தான் தைரியமான பிள்ளையாச்சே அப்படின்னு சொல்ல, இங்கே ராஜிக்கு ரொம்பவே கோவம் வருது. பெரிய பிரச்சனை எதுவும் வரக்கூடாதுன்னு கோமதி அத்தை கிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கி கொடுங்க அப்படின்னு நான் சொல்லி வச்சுருக்கேன். இந்த தங்கமயிலக்கா அதுக்குள்ளே பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணணும், என்னால் வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு பார்த்தா இவங்களால ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துடும் போலையே அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவத்தில் ராஜி பார்த்துக்கிட்டே இருக்க, அங்கே கோமதியும் ஏ தங்கமயிலு நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லும்போது உடனே பாண்டியன் தங்கமயில் கிட்ட, என்னப்பா ஏதோ சொல்ல வர, என்ன சொல்கிற புரியலையே எனக்கு அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் ராஜியை ஏற்கனவே டியூஷன்லாம் எடுக்க போக வேண்டாம், இந்த விஷயம் ஏற்கனவே உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் சித்தப்பாவுக்கும் தெரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களா, ஆனால் இதை எதையுமே கேட்கக்கூடாது, நான் டியூஷன் எடுக்க போவேன்னு ராஜி ரொம்பவே அடம்பிடிக்கிறா. கோமதியத்தையும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, அதெல்லாம் கேட்காம நீங்கள் மாமா கிட்ட பர்மிஷன் வாங்கி கொடுங்க, நான் கண்டிப்பாக டியூஷன் எடுத்தே ஆவேன், யார்கிட்டேயும் நான் பணத்துக்காக கையேந்தி நிற்கக்கூடாது, நானே சம்பாதிச்சு அந்த பணத்தை என் தேவைக்காக நான் வந்து செலவு செஞ்சுப்பேன் அப்படின்னு பேசுகிறா மாமா. என்னதான் சொன்னாலும் இந்த ராஜி கேட்கவே மாட்டிக்கிறா. நீங்கள் எல்லாரும் ராஜி ரொம்ப நல்ல பிள்ளை, துணிச்சலாக எல்லாத்தையுமே பேசிட்டான்னு சொன்னாலும் இப்படி ராஜி உங்கள் பேச்சை கேட்காம அடம்பிடிக்கிறாளே மாமா, இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கோமதி எந்த உண்மையை ரொம்ப பக்குவமாக பாண்டியன்கிட்ட எடுத்து சொல்லணும்னு நினச்சாங்களோ அது எல்லாத்தையுமே எல்லார் முன்னாடியும் தங்கமயில் வந்து சொல்லிடுறாங்க. உடனே பாண்டியன் ரொம்ப கோவமாக ராஜியை பார்த்து, ஏப்பா ராஜி, நீ எது செஞ்சாலும் சரின்னு நான் தலையாட்டுவேன்னு நினச்சியா? அதான் நான் முன்கூட்டியே சொல்லிட்டேனே, நீ டியூஷன் எடுக்கலாம் போக வேண்டாம், உனக்கு ஏதாவது பண தேவைன்னு இருந்தால் என்கிட்ட கேளு, அப்பா ஸ்தானத்துல இருந்து உனக்கு எது வேணாலும் செய்வேன்னுட்டு. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் ஏன்பா டியூஷன் எடுக்கணும்னு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ண நினைக்கிற? இங்கே பார்த்தீல்ல உன் அப்பா சித்தப்பா உன் அண்ணன்னுட்டு எப்படி வந்து பிரச்சனையை செஞ்சிட்ருக்காங்கன்னுட்டு. இந்த மாதிரி இவங்கெல்லாம் இருக்கும்போது நீ மறுபடியும் டியூஷன் எடுக்க போனேன்னா உன்னுடைய வருமானத்தில் தான் நம்ம குடும்பமே நடக்குதுன்னு வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க. அதெல்லாம் வேண்டாம்ப்பா, என்ன சொன்னாலும் உனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, இது தெரிஞ்சுக்கிட்ட கதிரும், என்ன இந்த ராஜி நேற்று தான் வந்து என் குடும்பத்துக்காக பேசி அவளோட அப்பா சித்தப்பா எல்லாரையும் அவமானப்படுத்தினா, மறுபடியும் டியூஷன் எடுக்க போறேன்னு ஆரம்பிக்கிறாளே ராஜி, என்ன சொன்னாலும் இவ அடம்பிடிச்சுக்கிட்டு இருக்கா, கேட்கவும் மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னங்க தப்பு இருக்குது, ராஜி டியூஷன் எடுக்க போகிறதுல தப்பே இல்லை, அவள் படித்த பிள்ளைங்க, அவளுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாதா? இப்போ ராஜி நம்ம வீட்டு பொண்ணு, ராஜியோட அப்பாவை பற்றியோ சித்தப்பாவை பற்றியோ கவலைப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் எப்படியும் ராஜி படித்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு நல்ல வேலைக்கு போக தானே போகிறா, அதுக்கு முன்னாடியே அவளுடைய தேவைக்காக டியூஷன் எடுத்தால் என்னங்க தப்பு இருக்குது? நம்ம குடும்பத்தில் உள்ள இவங்க அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு ராஜி அவள் அப்பான்னு கூட பார்க்காம எதிர்த்து என்னென்னலாம் பேசினா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நின்னால. அப்படி இருக்கும்போது ராஜிக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்பா ஸ்தானத்துலேருந்து அதுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாமாங்க? பேசுகிறவங்க பேசிட்டு போகட்டும், ராஜிக்காக இதை கூடவா நீங்கள் செய்ய மாட்டீங்க? ராஜிக்கு டியூஷன் எடுக்கிறது பிடிச்சிருக்குங்க, அதனால் நீங்கள் தான் கொஞ்சம் மனசு இறங்கி வந்து ராஜி டியூஷன் எடுக்கட்டும்னு சொன்னால் நான் மட்டும் இல்லை ராஜியும் ரொம்ப சந்தோஷப்படுவாள்ல அப்படின்னு மெதுவாக கோமதி எடுத்து சொல்கிறாங்க. இங்கே உடனே தங்கமயில் யோசிக்கிறாங்க, என்ன அத்தை இவ்வளோ மெதுவாக இங்கே பாண்டியன் மாமாவுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதெல்லாம் பார்த்தா பாண்டியன் மாமா மனசு மாதிரி இங்கே ராஜியை டியூஷன் எடுக்க போக சொல்லிடுவாங்களோ, அப்படி அவளும் வேலைக்கு போயிட்டானா நான் மட்டும்தான் இனி படிச்சுட்டு வீட்டில் வீட்டு வேலை செய்கிறேன்னு சொல்லி என்னையும் வேலைக்கு அனுப்பிடுவாங்களே, பாண்டியன் மாமா என்றைக்கும் ராஜியை வேலைக்குன்னு அனுப்பவே கூடாது, டியூஷன் எடுக்க ராஜி போகவே கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க தங்கமயில். உடனே சரவணன் சொல்கிறாரு, அம்மா சொல்கிறதுலையும் என்னப்பா தப்பு இருக்குது, ராஜி படித்த பிள்ளை, நம்ம குடும்பத்துக்காக ராஜி என்னெல்லாம் செஞ்சுருக்கா, அப்படி இருக்கும்போது ராஜி ஆசைப்பட்டதை நீங்கள் தானப்பா செய்யணும். நீங்கள் என்ன சொன்னீங்க, போன தடவை ராஜி பொய் சொல்லிட்டு வீட்டில் கோச்சிங் கிளாஸ் போகிறதா சொல்லிட்டு டியூஷன் எடுக்க போனது பெரிய தப்பு தானே சொன்னீங்கல்ல. இப்போ ராஜி உங்கள் மேலே உள்ள மரியாதையிலையும் நம்பிக்கையிலையும் அவள் டியூஷன் எடுக்கட்டுமான்னு பர்மிஷன் கேட்குறாப்பா. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த வாட்டி பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அவளும் சந்தோஷப்படுவாள்ல. படித்த பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு போகிறது ரொம்பவே நல்லது தான்ப்பா. அது மட்டும் இல்லை, ராஜி வந்து இப்போ நம்ம வீட்டு பிள்ளையாயாச்சு, அவள் என்ன இஷ்டப்படுறாளோ அதை செய்யலாம். அதுக்கு ராஜியோட அப்பாவோ சித்தப்பா அவங்களோட அம்மா அண்ணன் இல்லை அவங்க வீட்டில் உள்ளவங்க பேசுறதுக்கு எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. நீங்கள் தான்ப்பா முடிவெடுக்கணும். ராஜி டியூஷன் எடுத்தால் நல்லது தான்ப்பா. நான் கூட தங்கமயில் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், படித்த படிப்புக்கு நீ வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காம பேசாமல் வேலைக்கு போன்னுட்டு. ஆனால் தங்கமயில் தான் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா. இப்போ ராஜி வேலைக்கு போகிறதால இங்கே கதிருக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்கும். இப்போ மீனா வேலைக்கு போகிறதால இங்கே செந்தில் எவ்வளோ சந்தோஷப்படுறான், அது அவனுக்கு பெருமை தானே. அதே மாதிரி தான்ப்பா படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை பார்த்தா நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் பெருமையாக தான் இருக்கும். இங்கே டியூஷன் எடுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, புரிஞ்சுக்கோங்கப்பா. நாங்கள் எல்லாருமே இதுக்கு ஒத்துக்கிறோம், ராஜி டியூஷன் எடுக்க போகட்டும் அப்படின்னு சொல்லி சரவணனும் இங்கே ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேச வீட்டில் உள்ள எல்லாருமே ஆமாம் ஆமாம் இங்கே ராஜி டியூஷன் எடுக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. அதென்ன ராஜியோட அப்பா சித்தப்பா சொல்லி நாம் வந்து ராஜியை வெளியில் அனுப்பாமல் டியூஷன் எடுக்க வைக்காமலாம் எதுக்காக நம்ம இருக்கணும்? படித்த பிள்ளை அவள் வந்து கரெக்டாக தான் செய்வா எல்லாத்தையும்னு சொல்ல இங்கே வேறு வழியே இல்லை பாண்டியனுக்கு. எவ்வளவோ எடுத்து சொல்லியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜி என்ன செஞ்சாலும் நல்லா யோசிச்சு தான் செய்கிறா. நம்ம குடும்பத்துக்காக எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கிற ராஜி எந்த ஒரு நேரத்துலையும் நம்மளை வந்து அவமானப்படுத்த மாட்டா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு பாண்டியன் வந்து ஒரு முடிவெடுக்கிறாரு. கோமதி, எல்லாருமே ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜி நல்லாவே துணிச்சலான பிள்ளை, தைரியமான பொண்ணும் கூட. வெளியில் போய் டியூஷன் எடுக்கணும்னு ஆசைப்படுறா. இனி நான் இதில் சொல்லி சொல்லி என்ன இருக்குது? ஏப்பா ராஜி, உனக்கு டியூஷன் எடுக்க போக ஆசையாக இருந்துச்சுன்னா நீ டியூஷன் எடுத்துக்கோப்பா. அது மட்டும் இல்லாமல் இனி உன் அப்பா சித்தப்பா உன் அண்ணன்னு இந்த டியூஷன் விஷயத்தை பற்றி பேசுனாங்கன்னா உனக்காக நான் சப்போர்ட் பண்ணி நிற்கிறேன். என் வீட்டு பிள்ளை என்ன வேணாலும் செய்யும், அதை நீ கேள்வி கேட்காதன்னு நான் பேசுகிறேன்ப்பா. இனி உனக்காக நான் இருக்கும்போது நீ கவலைப்படாத. நீ நல்லா படிக்கணும், நல்லா டியூஷன் எடுப்பா. அது மட்டும் இல்லாமல் நல்ல மதிப்பெண் வாங்கி பெரிய வேலைக்கும் போகணும், அதுதான் என்னுடைய ஆசை. என் மருமக 3 பேரும் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சா எனக்கும் பெருமையாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி ராஜி டியூஷன் எடுக்க போகலாம் அப்படின்னு பாண்டியனும் ஒத்துக்கிறாரு. இதை கேட்டு கோமதி, மீனா, ராஜி, கதிர், செந்தில், சரவணன் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் தங்கமயில் மட்டும் கண்ணெல்லாம் கலங்கி போய் நிற்கிறாங்க. என்னது இது, இப்படி வந்து மாமா மனசு மாறி இப்படி திடீர்னு ராஜியை டியூஷன் எடுக்க போக சொல்லிட்டாங்கன்னா அடுத்தாப்புல படித்த நீயும் வேலைக்கு போமான்னு என் பக்கம் பிரச்சனையை திருப்பிட்டாருன்னா நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பிடுறாங்க. அங்கே வந்த கோமதி தங்கமயில் கிட்ட, ஏ தங்கமயில், உனக்கு என்ன தேவையில்லாத வேலை? ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்தை பற்றி நான் தான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல போகிறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு நீ எல்லா விஷயத்துலையும் நீ தான் போயிட்டு முன்னாடி முன்னாடி நிற்கிற, உன்னை யார் இதை சொல்ல சொன்னது அப்படின்னு கேட்க தங்கமயில் என்ன சொல்லன்னு தெரியலையே நிற்கும்போது அங்கே வந்த ராஜியும் தங்கமயிலை பார்த்து திட்டுறாங்க. அக்கா, இது உங்கள் வேலை இல்லைக்கா, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். நான் அத்தைக்கிட்ட தான் டியூஷன் எடுக்கிறதுக்காக மாமா கிட்ட பேச சொல்லி பர்மிஷன் வாங்கி கொடுக்க சொன்னேன். நீங்கள் நான் டியூஷன் எடுக்கவே கூடாதுன்னு தானே மாமா கிட்ட என்னை போட்டு கொடுத்து திட்டு வாங்க வைக்கலாம், இதன் மூலமாக பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணலாம்னு நினச்சிங்க.
இனி இப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னா அவ்வளோதான்க்கா. நீங்கள் என்னை விட பெரியவங்க, கொஞ்சமாவது புரிஞ்சு இந்த வீட்டோட மூத்த மருமகளாக நடந்துப்பீங்கன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் பிரச்சனையை செய்கிறதுலையே வந்து குறியாக இருக்கிறீங்களே. ஆமாம், நீங்களும் தானே படிச்சிருக்கீங்க, வேலைக்கு போகணும்னு உங்களுக்கு ஆசையே கிடையாதா? இப்படியே வீட்டில் உட்காந்து வீட்டு வேலை செய்கிறது தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன? அதனால தான் உங்களுக்கு மற்றவங்க யாருமே வெளியில் போய் வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் இனிமேல் என்னுடைய விஷயத்தில் தலையிடவே செய்யாதீங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட பாசமாக பழகிட்டு இருந்தேன். ஆனால் மறுபடியும் உங்கள் வேலையை நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, தெரிஞ்சு போச்சுக்கா நல்லாவே. நானாக இருக்கட்டும் மீனா அக்காவாக இருக்கட்டும் வெளியில் போய் வேலை செஞ்சு கை நிறைய சம்பாதிக்கிறது உங்களுக்கு பிடிக்கல. அதனால தான் மாமா கிட்டே நாங்கள் திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கணும்னுட்டு இப்படியெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சிட்ருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி தங்கமயில திட்ட உடனே தங்கமயிலும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை ராஜி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சும்மா இருங்கக்கா, நானும் எல்லா விஷயத்துலையுமே பார்த்துட்டேன். பரவாயில்ல தங்கமயில் அக்கா மனசு மாறிட்டாங்க, அவங்கக்கிட்ட நாமளும் நல்லா பேசி பழகணும்னு நினச்சா நீங்கள் மாறவும் இல்லை திருந்தவும் இல்லை. யாரையாவது மாமா கிட்ட சொல்லி கொடுக்கணும், அவங்கள திட்டுவாங்க வைக்கணும், அவமானப்படுத்தணும், அவங்கள அள வைக்கணும், இதுதான்க்கா அவங்களுடைய பெரிய நோக்கமாகவே இருக்குது. உங்ககிட்ட நான் இனி பேச போகிறதும் இல்லை, என் வழியில் நீங்கள் தலையிடவும் வேண்டாம். என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னை வச்சு இந்த வீட்டில் நீங்கள் ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனையை செய்யலாம்னு நினச்சிங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்க்கா. உங்களுக்கு வேலைக்கு போக பிடிக்கலன்னா வீட்டு வேலையை செஞ்சுட்டு அமைதியாக இருங்க. அதை விட்டுட்டு என் விஷயத்தில் நீங்கள் இனிமேல் தலையிடவே கூடாது. எனக்கு ஏதாவது தேவைன்னா நான் கோமதி அத்தைக்கிட்டையும் பாண்டியன் மாமா கிட்டேயும் சொல்லிக்கிறேன். என் விஷயத்துக்குள்ளே நீங்கள் வராதிங்க. எப்படியோ பாண்டியன் மாமா மனசு மாறி என்னை டியூஷன் எடுக்க சொல்லிட்டாரு. அப்படி இல்லைன்னு வைங்க, நீங்களே போயிட்டு என்னை பற்றி சொன்னதுக்கு மாமா மட்டும் கோவப்பட்டு திட்டியிருந்தா இங்கே கதிரும் என் மேலே கோவப்பட்டிருப்பான். வீட்டில் உள்ள எல்லாருமே மறுபடியும் என்கிட்ட பேசாமல் இருந்திருப்பாங்க. நல்ல வேலை அப்படி எதுவுமே நடக்கலை. அக்கா புரிஞ்சு நடந்துக்கோங்க அக்கா, பொறுப்பாக நடந்துக்கோங்க. அதை விட்டுட்டு இனிமேல் இப்படிலாம் செய்யாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ராஜி பேசின பேச்சால் எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க தங்கமயில். நான் என்னவோ மாமா கிட்ட போட்டு கொடுத்துடலாம், ராஜியை டியூஷன் எடுக்க விடாமல் பண்ணிடலான்னு பார்த்தா மாமாவும் மனசு மாறிட்டாரு. இந்த ராஜியும் டியூஷன் எடுக்க போகிறாளேன்னு நானே கவலையில் இருக்கேன். இதுக்கிடையில் ராஜி வந்து இப்படி என்னை திட்டி அவமானப்படுத்திட்டு போகிறா, இன்னொரு பக்கம் கோமதியத்தையும் திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி இங்கே ராஜி டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த பாண்டியன்கிட்ட சொல்லி பிரச்சனையை பெருசாக்கலாம்னு நினச்ச தங்கமயில் கோமதிக்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் அவமானப்பட்டு நாம் நினச்ச எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.